உள்கட்டமைப்பு வசதிகளுக்கான முதலீடு, டிஜிட்டல் பரிமாற்றம், சாலை இணைப்பு மேம்பாடு மூலம் வடகிழக்கு மாநிலங்கள் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை அடைந்திருப்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவை பிரதமர் நரேந்திர மோடி தமது சமூக வலைதள பதிவில் மேற்கோள் காட்டி பகிர்ந்துள்ளார். அதில் ஜவுளித்துறை, சுற்றுலா வாய்ப்புகள், பாரம்பரிய கைவினை தொழில் ஆகியவற்றில் வடகிழக்கு மாநிலங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருவதற்கு அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார். தில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் மூன்று நாள் அஷ்டலட்சுமி மகோத்சவம் நடைபெற்று வருகிறது. அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து, மிசோரம், திரிபுரா, சிக்கிம் ஆகிய எட்டு மாநிலங்களின் இயற்கை எழில், பன்முகத்தன்மை ஆகியவற்றை எடுத்துரைப்பதற்காக நடைபெறும் இந்த அஷ்டலட்சுமி மகோத்சவத்தில் மொத்தம் இருநூற்று ஐம்பது கலைஞர்கள் தங்கள் படைப்புகளை காட்சிப்படுத்தி உள்ளனர். இதில் தனித்துவம் வாய்ந்த கைத்தறி, கைவினைப் பொருட்கள், வேளாண் உற்பத்தி பொருட்கள் உள்ளிட்ட புவிசார் குறியீடு பெற்ற முப்பத்தி நான்கு பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆறாம் தேதி தொடங்கிய மூன்று நாள் அஷ்டலட்சுமி மகோத்சவம் இன்று நிறைவடைகிறது.